அப்போ ஒரு செய்தி நன்றாக எங்களுக்கு புரிகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களினுடைய மன உறுதியை எப்படியாவது குலைக்கணும் என்கிற ஒற்றை நோக்கம் மட்டும்தான் இந்த பொய் பரப்புரைக்கு, இந்த பொய் பிரச்சாரத்துக்கு இருக்கு.
இந்த முறையோட நீங்க பாரதிய ஜனதாவா இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, இவங்க எங்களை பி டீம் பி டீம்னா உண்மையான பி டீம் பாஜகவுடைய பி டீம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அவங்க நான் இங்க ராஜாவா இருக்கேன், நான் ஏன் அங்க bjp யில போய் கூஜாவா இருக்கேன்னா, இன்னைக்கு எங்க எடப்பாடியாரும் எங்கள் தலைமை நிலைய செயலர் எங்களை எல்லாம் நல்லா தானே அந்தந்த மாவட்டத்துல வச்சிருக்காங்க, நாங்க நல்லா தானே இருக்கோம். நீங்க வேணாம் பாருங்க, இன்னைக்கு ரெண்டே கால் மணிக்கு bjp எம்எல்ஏ ரெண்டு பேரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்க கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில இன்னைக்கு நெடுஞ்சாலை சாலையில் உள்ள வீட்டில் சேலத்துல இணைகிறார். இன்னைக்கு ஆட்சி கட்சி ஆரம்பிச்ச ஐம்பது ஆண்டுகள்ல முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆண்ட கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கட்சியை நம்பித்தான் எல்லாரும் வருவாங்களோ, இந்த கட்சியில இருந்து யாரும் போக மாட்டான். அப்படி போறவன் உண்மையான அண்ணா திமுக காரனா இருக்க மாட்டான், ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்தவனாகவும் இருக்க மாட்டான்.
கடந்த ஒரு ஒரு வார காலமாவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக முக்கிய தலைவர்களாக வலம் வருகிற கழகத்தினுடைய தலைமை நிலைய செயலாளர், முன்னாள் அமைச்சர், எதிர்கட்சி கொறடா அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் குறித்தும், வேறு சில அமைச்சர்கள் குறித்தும், எங்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் குறித்தும் ஒரு அவதூறான தவறான செய்திகளை தொடர்ச்சியாக பாரதிய ஜனதாவும் திமுகவும் இணைந்து பரப்பிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய ஐடி விங் இந்த வேலையை தொடர்ச்சியா செய்யுது. இதோ நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியில இணைய போகிறார்கள் என்று சொல்லி ஒரு வதந்தியை தொடர்ச்சியாக பரப்புகிறார்கள். இதை மீண்டும் மீண்டும் மறுத்த பிறகும் இந்த வேலையை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்ப இது குறித்தான ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டியிருக்கு. இது தொடர்ந்து கொண்டே இருந்தது. இதுக்கு நான் கொடுக்கிற காரணம் அப்படிங்கிறது, நேற்றைக்கு என்னுடைய பெயரையும் சேர்த்து திமுகவினுடைய ஆதரவு ஊடகவியலாளராக இருக்கிற ஒருவர் அவர் பெரிய செய்தியாக்கி இருக்கிறார். திமுக சார்பு ஊடகங்கள் வந்து தொடர்ச்சியா கூப்பிட்டு கேட்கிறாங்க. இதுல ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னா, பாரதிய ஜனதா கட்சியில சேரப்போகிறீர்களா என்று திமுக ஏன் இவ்வளவு கவலைப்படுதுங்கிறது புரியுது. அப்போ ஒரு செய்தி நன்றாக எங்களுக்கு புரிகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களினுடைய மன உறுதியை எப்படியாவது குலைக்கணும் என்கிற ஒற்றை நோக்கம் மட்டும்தான் இந்த பொய் பரப்புரைக்கு, இந்த பொய் பிரச்சாரத்துக்கு இருக்கு. எனவே இது வந்து ஒரு அறமற்ற அரசியல். அதனால பாரதிய ஜனதா கட்சிக்கும் சரி, திமுகவுக்கும் சரி, நாம சொல்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே ஒரு மூன்றாம் தலைமுறை அரசியலை வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் எங்களுடைய சாதனைகளை சொல்லி மக்களிடம் வாக்கு கேட்பதற்கு, தேர்தலை சந்திப்பதற்கு தயாராகிவிட்டோம். அப்ப இந்த சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்க முடியாதவர்கள், எந்த விதமான மக்கள் பணியும் செய்ய முடியாமல் இருக்கிற திமுக, bjp போன்ற கட்சிகள் இப்படியாக அதிமுக தொண்டர்களினுடைய மனநிலையை குழப்பி விடுவதன் மூலமாக ஒரு அரசியல் முன்ன முன்னேற்பாடு முன்னாடி நகரலாம் நினைச்சாங்க அப்படின்னு சொன்னா அது அறமற்ற தன்மையை குறிக்கிறது. எனவே இதை இவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறோம். அதே மாதிரி எங்களுடைய தலைமை நிலைய செயலாளர் மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் குறித்து வர்ற தகவல்ல வந்து அடிப்படை ஆதாரம் இல்லை, அது ஒரு ஒரு அயோக்கியத்தனமான முயற்சி என்பதைத்தான் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். காரணம் என்னன்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்த போது அந்த நாளிலே இருந்து அவருடைய குடும்பம் கட்சி குடும்பம். தொடர்ந்து அவர் பிறக்கிற போதே கட்சிக்காரனாக பிறந்தவர்கள். அவர்கள் தொடர்ந்து இவ்வளவு காலம் அவர் கட்சியிலே பணியாற்றி இருக்கிறவர். தொடர்ந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக புரட்சி தலைவி அம்மா அவர்களினுடைய பிறந்த நாளிலே தன்னுடைய ரத்தத்தை தியானமாக கொடுக்கக்கூடிய அந்த அந்த வேலையை தொடர்ச்சியா செய்கிறவர் இந்த ஆண்டு கொடுத்திருக்கார். ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருபத்தி நான்காம் தேதி சென்னையில இருந்தவர் கோவைக்கு வந்து ரத்த தான முகாமிலே கலந்து கொண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்களினுடைய பிறந்த நாளிலே ரத்தம் கொடுத்திருக்கிறார். எப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்களை தலைமையேற்று அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் இருந்தாரோ அதற்கு நிகராக அதை போன்றுதான் இன்றைக்கு புரட்சி தமிழர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களை தன்னுடைய தலைவராக ஊனோடும் உதிரத்தோடும் உணர்வோடும் ஏற்றுக்கொண்டு அவர் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். எனவே சிறு பேச்சுக்கும் கூட இடமில்லை, அந்த சிந்தனைக்கு கூட இடமில்லை. அப்படியாக முழுமையாக நாங்கள் மறுத்துவிட்ட செய்தியை எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், எங்களுடைய மரியாதைக்கு உரிய எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் இவர்களை பற்றி இப்படியான அவதூறு செய்திகளை தொடர்ச்சியாக பரப்பிக் கொண்டிருப்பதை அறம் என்று ஒன்று இருந்தால் பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவும் தங்களுடைய ஐடி விங்களை பண்ணிட்டு இருக்கிற இந்த வேலையை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இவர்கள் சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க முடியாத காரணத்தால் இந்த அவதூறு பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விடுகிறார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகத்தான் இந்த செய்தியாளர் சந்திப்பை நாங்கள் கொண்டு வந்தோம். நான் வந்து இந்த கருத்து, நான் வந்து கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட செய்தி தொடர்பாளர், எங்கள் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ நாளிதழான நமது புரட்சி தலைவி அம்மாவினுடைய அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியர். நான் முழுமையாக என்னுடைய கருத்துக்கு பொறுப்பேற்கிறேன். எங்கள் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் மீது, எங்களுடைய தலைவர்கள் மீது, எங்கள் மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர்கள் மீது, எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த செய்தி இது அவதூறு, முற்றிலும் நூற்றுக்கு நூறு விழுக்காடு உண்மைக்கு மாறானது என்கிற என்னுடைய கருத்துக்கு நான் பொறுப்பேற்கிறேன். இதே போல இந்த தலைவர்களை வேற கட்சியில சேர்த்திக்கிறோம், இந்த கட்சிக்கு சேர போறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த கருத்துக்கு ஆளுமை மிக்க தலைவர் எவராவது ஒருவர் பிஜேபியிலோ திமுகவில இருந்தா அந்த கருத்துக்கு அவர்கள் பொறுப்பேற்கணும். பொறுப்பேறுங்க, நாங்க இந்த தலைவரை கொண்டு வர்றோம், இந்த தலைவர் வர்றேன்னு சொல்லிட்டாருன்னு பொறுப்பேற்பாங்களா? ஏற்க முடியாது. காரணம், பச்சை பொய்யை சொல்லுகிறார்கள். இது வடக்கு நிறைய இடத்துல நடந்துருச்சு. நீங்க யாரை வேணா கொண்டு போயிட்டு இருக்கலாம். நீங்க அங்க இருக்கிற தலைவர்களை வச்சு இங்க இருக்கிற தலைவர்களை ஒப்பிட்டு போற முதல் நிறுத்தம் இது தமிழ்நாடு. நீ திரிபுரால பண்ணலாம், நீ மேற்கு வங்காளத்துல பண்ணலாம், நீ மகாராஷ்டிரால பண்ணலாம், நீ டெல்லியில பண்ணலாம். இது தமிழ்நாடு. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இங்க இருக்கிற ஒரு செங்கல் அல்ல, ஒரு துளி, ஒரு கைப்பிடி மண்ணை கூட எவரும் எடுக்க முடியாது. அதற்கான வாய்ப்புகள் இல்லை. எங்களுடைய தலைவர்கள் அப்படியானவர்களாக இல்லை. புரட்சி தமிழர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே ஊனோடும் உயிரோடும் கலந்து இந்த அமைப்பில் நின்று அனைவரும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த பேச்சுக்கே இடமில்லை. இந்த பேச்சுக்கு, இந்த வதந்திக்கு இன்றோடு இந்த நொடியோடு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியாளர் சந்திப்பை நடத்தி இருக்கிறோம்.
சார், பெரிய லேகியம் விற்க போறதா அவர் மீடியால பெரிய அளவில் ஒரு பிரச்சாரம் பண்ணியிருந்தாரு. கடைசியில நேற்று நடந்த பிரஸ் மீட்ல வந்து பார்த்தா லேகியம் விற்கிறவரே வரல. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதான் வர முடியாது இல்லைங்க. லேகியம் விற்கிறவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் அரசியல் தலைவர்கள் ஆனால் என்ன நடக்கும் என்பதற்கான எடுத்துக்காட்டு தான் இது. சரிதான் இல்லைங்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சுமந்து கொண்டிருந்த சுமைகளை எல்லாம் இறக்கி வைத்துவிட்டு புரட்சித் தலைவரின் பாதையில், புரட்சித் தலைவி அம்மா அவர்களினுடைய பாதையில், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே நாங்கள் வீறு நடை போட தொடங்கியாச்சு. கட்டாயமாக நாற்பது தொகுதி நாங்கள் மீண்டும் அதைத்தான் சொல்றோம். நாங்க வந்து நாங்க லேகியம் விற்கிற ஆளுகள் இல்லை. இந்தியாவினுடைய அரசியல் வரலாற்றில் இந்தியா விடுதலை அடைந்த பிறகு எந்த ஒரு ஆட்சி காலத்திலும் ஒரு மாநிலத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் வாங்கியதாக சரித்திரம் கிடையாது. வாங்கியவர் எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் என்ற எதிர்க்கட்சி தலைவர், எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார். இந்த சாதனையை சொல்லி கேட்கிறோம். ரெண்டாயிரம் மினி கிளினிக்களை தமிழ்நாட்டிலே கொண்டு வந்தவர் எங்களுடைய பொதுச் செயலாளர். அந்த சாதனையை சொல்லி ஓட்டு கேட்கிறோம். நாங்கள் வாக்கு கேட்க நாங்கள் தேர்தலை சந்திப்பது என்பது எங்களுடைய சாதனைகளை சொல்லி. இப்ப திமுகவுக்கோ பாரதிய ஜனதாவுக்கோ அப்படியான சாதனை என்ன இருக்கு தமிழ்நாட்டுல? அப்படி ஏதாவது இருந்தால் அதை சொல்லி அவங்களால ஓட்டு கேட்க முடியும். இல்லைன்னா லேகியம் தான் வித்தாங்க வேற வழி.
எதுக்காக இந்த மாதிரியான பொய் விளம்பரத்தை பண்றாங்க? எதுக்காக இந்த மாதிரி பண்ணணும்? இப்ப தேர்தல் நெருங்குற நெருங்குது. இந்த டைம்ல இந்த மாதிரியான முக்கியமான கட்சிகள்ல முக்கியமான தலைவர்கள் வந்து இந்த மாதிரி சேர்றதா எதுக்காக இந்த பொய் விளம்பரம் பண்றதா நீங்க?
இது வந்துங்க இது வந்து இது ஒரு தேர்தல் டாக்டிக்ஸா பாக்குறாங்க. நான் அதான் மீண்டும் சொல்றேன், அவங்களுக்கு சொல்லி வாக்கு கேட்பதற்கு அவர்கள் நிறைவேற்றி இருக்கிற மக்கள் நலத்திட்டங்கள் எதுவும் இல்லை. எனவே அவங்க வந்து இது ஒரு தேர்தல் டாக்டிக்ஸா தான் பயன்படுத்துறாங்க. இது பிஜேபிக்கும் திமுகவுக்கும் இருக்கிற கள்ள உறவினுடைய வெளிப்பாடு. இவங்களுக்குள்ள இருக்கிற கள்ள உறவு. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த இடத்துல அரசியலில் இருந்து அப்புறப்படுத்தினோம் என்று சொன்னால் நாம் இருவரும் இந்த தமிழ்நாட்டு அரசியலை பங்கிட்டுக் கொள்ளலாம் நினைக்கிறாங்க. திமுக இதற்கு தொடர்ச்சியா வேலை செய்யுது. பாரதிய ஜனதாவை வளர்த்து விடுவதற்கு திமுக தான் வேலை செய்கிறது. அதனாலதான் இந்த போலி பிரச்சாரத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றாங்க. நீங்க சரியா கவனிச்சீங்கன்னா புரியும். அப்ப இது ஒரு தேர்தல் டாக்டிக்ஸா நினைக்கிறாங்க. இது மக்களை முட்டாளாக்குகிற வேலைன்னு நான் சொல்றேன். மக்களினுடைய அடிப்படை பிரச்சனையை பேசாம, மக்களுக்கு இவர்கள் செய்திருக்கிற சாதனைகள், இந்த நாட்டில் செய்திருக்கிற சாதனைகளை பற்றி பேசாம, இது மாதிரியான அருவருக்கத்தக்க அரசியலை, அறமற்ற அரசியலை செய்வது என்பது இது மோசமான டாக்டிக்ஸ். அதை அவர்கள் கையெடுக்கிறார்கள். எனவே நாங்கள் அவர்கள் முகத்திரையை மக்கள் மத்தியிலே கிழிக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது, செய்கிறோம்.
ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா
இதுக்கு இன்னொரு காரணம் கூட இருக்கலாம். நீங்க கேட்ட கேள்விக்கு, ஒருவேளை அவங்க வந்து பாரதிய ஜனதாவை சேர்ந்தவர்கள், அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் போல, எங்கள் மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் அண்ணன் amman arjuna அண்ணன் அவர்களை போல திறம்பட்ட தலைவர்களின் கீழ் வேலை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் அவர்களுக்கு இருக்கலாம். அந்த விருப்பம் இருக்கிறாங்க கூட இவங்க எல்லாம் வர்றாங்க வர்றாங்கன்னு சொல்லலாம். அப்படி ஒரு விருப்பத்திலே அவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கதவுகள் அவர்களுக்காக திறந்திருக்கிறது. அவர்கள் தலைமையை அவர்கள் தாராளமாக ஏற்கலாம்.
ஆனா இதுக்கு இடையில நேற்று மாலை வந்து உங்களுடைய கார் வந்து அந்த ரெசிடென்சி விடுதிக்கு முன்னாடி நின்னது, நீங்க அந்த பக்கமா நடந்து போனது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது.
அவினாசி ரோடு எல்லாத்துக்கும் பொதுவான ரோடு தானே.
இருந்தாலும் நேற்று அந்த அந்த நேரத்துல நீங்க
இல்லை, அவங்க அந்த நேரத்தில் இருப்பாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? நான் அந்த ரோட்டில் போகக்கூடாதா? அந்த எதிர்த்த வீடு என் ஃப்ரெண்டு லட்சுமி நாராயண சாமி நாயுடு, அவர் வீட்டிலேருந்து தானே வந்தேன். உங்கள் நிருபர் பார்த்தார்ல, ஃபோட்டோ எடுன்னு தானே சொன்னேன். இங்கே பாருங்க, எங்கள் மடியில் கனம் இல்லை, நாங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் புல்ல பிடிக்கிற மாதிரி அலையிறீங்க, புல்ல கிடைக்கல. இப்போ என்னடா நேற்று என்ன ப்ரெஸ் மட்டும் கேன்சல் பண்ணேன். இதுதான் நான் இப்போ ஒரு செய்தியை சொல்கிறேன், போடுங்க. பாரதிய ஜனதா வந்து இரண்டு எம்எல்ஏ எங்கள் எடப்பாடி அண்ணன் தலைமையில் இப்போ சேர போகிறாங்க. ரெண்டு பதினஞ்சுக்கு நீங்கள் வேணாலும் எழுதி வச்சுக்கோங்க. இன்றைய தினம் பாரதிய ஜனதா எம்எல்ஏ ரெண்டு பேர் எங்களுடைய புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய தலைமையில இன்னைக்கு ரெண்டே கால் மணிக்கு ரெண்டு எம்எல்ஏ இணைகிறாங்க.
சார் அவரு
நீங்க இது நான் சிரிப்புக்கு சொல்ல உண்மை. அது கொங்கு பெல்ட்லையும் இருக்கலாம், தென் மாவட்டத்திலையும் இருக்கலாம். ஆனால் இரண்டு எம்எல்ஏ வர்றாங்க சார். இந்தியாவிலேயே எந்த ஒரு கட்சியும் தனித்து நின்ன சரித்திரம் இல்லை. அண்ணா திமுக ஒருத்தர் தான் அம்மா தலைமையில ரெண்டாயிரத்தி பதினாலுல நாங்க தனித்து நின்று முப்பத்தி ஏழு இடங்களை வெற்றி பெற்றோம். அப்படிப்பட்ட கட்சியில இத்தனை நாள் குதிரை ஏறி நீங்க நாங்க சுமந்தது அதுக்கு தண்டனை கொடுக்குறீங்களா? இந்த முறையோட நீங்க பாரதிய ஜனதாவா இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, இவங்க எங்களை பி டீம் பி டீம்னா உண்மையான பி டீம் பாஜகவுடைய பி டீம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அவங்க ஐடி விங்கு இவங்க. ஏங்க இப்ப நான் போறேன்னா எனக்கு தெரியாம நான் போறேன்னா முதல்ல பைத்தியக்காரனா? நான் இங்க ராஜாவா இருக்கேன், நான் ஏன் அங்க பிஜேபியில் போய் கூஜாவா இருக்கேன்னா? இன்னைக்கு எங்க எடப்பாடியாரும் எங்கள் தலைமை நிலைய செயலர் எங்களை எல்லாம் நல்லா தானே அந்தந்த மாவட்டத்தில் வச்சிருக்காங்க. நாங்க நல்லா தானே இருக்கோம். அங்க என்னங்க பேர் சொல்றதுக்கு யாராவது முடியுமா? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நாங்க உழைச்சி உங்களை உருவாக்கணும். தில்லு இருந்தா ஜெயிச்சு பார்க்கட்டும். இந்த நாற்பது பாராளுமன்ற ஒரு சீட்டு ஜெயிக்கட்டும். நீங்க நம்ம பேராசிரியர் சொன்ன மாதிரி இது என்ன வடக்கு நினைச்சாங்களா? இது தென் மாநிலம். இங்கெல்லாம் இவங்க சலசலப்புக்கெல்லாம் இந்த அண்ணா திமுக அஞ்சாது. இந்த நாங்க ஒன்னானப்பட்ட திமுகவே எங்க தலைவர் சொல்லியிருக்கார், தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்கணும்னு சொல்லியிருக்காரு ஒழிய நாங்க இவங்களுடைய சலசலப்புக்கெல்லாம் நாங்க அஞ்ச மாட்டோம். நீங்க வேணாம் பாருங்க, இன்னைக்கு ரெண்டே கால் மணிக்கு bjp எம்எல்ஏ ரெண்டு பேரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்க கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில இன்னைக்கு நெடுஞ்சாலை சாலையில் உள்ள வீட்டில் சேலத்துல இணைகிறாங்க. அப்ப தெரியும் உங்களுக்கு யாருன்னு. இவங்கெல்லாம் புள்ள பிடிக்க பாக்குறாங்க, நாங்க புள்ள பிடிக்கிற இன்னைக்கு சார சாரையே எங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி இளைஞர் பட்டாளம் வர்றது, அதெல்லாம் இவங்களால பொறுக்க முடியல. அவங்க மகாராஷ்டிரால ஏக்நாத் ஷிண்டேயை உருவாக்குனாங்க. அது அது மாதிரி இங்கே யாரையா உருவாக்கலாம்னு நினைக்கிறாங்க. அது ஒரு காலம் அதிமுக ஒரு ஒரு தொண்டனை கூட இவங்களால அசைக்க முடியாது. அதனாலதான் நான் நேற்று அந்த இதுல போ என்ன அவனாசிரோட இவங்களுக்கு பட்டயம் போட்டிருக்கா. நான் தான் தைரியமா உங்களுடைய போட்டோகிராஃபர் சொன்ன தைரியமா எடுன்னு தான் சொன்னேன். எதுக்கு பயம்? ஏங்க, நான் இந்த இப்போ நீங்கள் இந்த பேட்டி கொடுக்குற இந்த மாவட்டத்துக்கு என்னை அண்ணன் எடப்பாடியாரும் வேலுமணி அவர்களும் என்னை இங்கே பொறுப்பாக போட்டிருக்கு. இந்த பொறுப்பை விட்டு இங்கே என்ன நான் கூச்சா தூக்க போகணும்னு ஆசைப்படுவேனா? தமிழகத்தை ஆளு இன்னைக்கு ஆட்சி கட்சி ஆரம்பித்த ஐம்பது ஆண்டுகள்ல முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆண்ட கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கட்சியை நம்பித்தான் எல்லாரும் வருவாங்களோ, இந்த கட்சியிலேருந்து யாரும் போக மாட்டான். அப்படி போறவன் உண்மையான அண்ணா திமுக காரனா இருக்க மாட்டான், ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்தவனாகவும் இருக்க மாட்டான். இதுதான் என்னுடைய ஸ்டேட்மெண்ட். இதுக்கு மேல நீங்க என்ன போடணும் போட்டுக்கோங்க. ஆனா அண்ணா திமுக ஒரு கொம்பனாலே இங்க ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. நீங்க எத்தனையோ இமிசை கொடுத்தீங்க எங்க பொதுச் செயலாளருக்கு, அவர் அதுக்கெல்லாம் முடிவெட்டல. இப்ப திமுக என்ன செய், பிஜேபியோட திமுக தான் இது முன்னிலைப்படுத்து. ஏன்னா சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு அண்ணா திமுக சென்று விடும் என்ற பயத்தினால் கள்ள உறவு கள்ள கள்ள உறவு நீ எந்த உறவும் நேர்மையை பண்ணதில்லை. உனக்கு பேர் பெற்றதே கள்ள உறவு தான் உனக்கு, உன் கட்சிக்கு. நீ எங்களை பார்த்து சொல்ற. இப்ப பாரு, இந்த ரெண்டு ஐடி விங்கு தான் இதை செய்யுது. இன்னைக்கு சொல்றேன், ஒரு ஆள் ஒரு நாள் இங்க கொண்டு போவேன். நீங்க எம்எல்ஏ விட்டுருங்க, ஒரு சாதாரண தொண்டனை நீட்டிட்டு போ. அப்படி போறவன் இங்கேருந்து பீஸ் போய் ஒன்றும் இல்லாம வயதானவனா இருப்பான். அவங்க தான் போயிருப்பாங்க, ஏற்கனவே போயிருக்காங்க. அவங்க இங்கேருந்து க எதுக்குமே பயன்படாத ஆள்கள் தான் இங்கே போயிருக்காங்களுடைய. இந்த கட்சியை நம்பித்தான் இருக்காங்க. ஏன்னா இந்த கட்சி தான் சாதாரண தொண்டனையும், இன்று சாதாரண சிலுவம்பாளையத்தில் ஒரு கிளை செயலாளர் இருந்தவர் இன்னைக்கு கழகத்தின் பொதுச் செயலாளர்னா அது அதிமுக தான் வர முடியாது. திராவிட முன்னேற்றத்தில் ஒரு கிளை செயலாளர் பிரதிநிதி ஆகி பாருங்க நீங்க. அப்ப இந்த கட்சிக்கு ஆள் வருமா, அந்த கட்சிக்கு ஆள் போகுமா? அவங்களுக்கு பயம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாற்பது தொகுதி அதிமுக உறுதியாக இறுதியாக சொல்லுகிறோம், நிச்சயமாக சொல்கிறோம், நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் வெற்றி பெறுவோம்.
கடந்த சட்டமன்ற தேர்தல்ல உங்க உழைப்பு தான் இங்க வந்து பாஜகவால ஒரு எம்எல்ஏ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு சொல்லிருக்கீங்க. ஆனா பாஜக இந்த முறை பாத்தீங்கன்னா தமிழகத்துல முக்கியமா கோவையை மையமா வச்சு ரொம்ப தீவிரமா செயல்படுறதை பார்க்க முடியுது. ஆஹ் களத்துல அவங்க தனியா நிற்கும் போது வாய்ப்புகள் ஜாஸ்தி நினைக்கிறீங்களா?
அவங்க ஜெயிச்சா நான் ப அரசியலை விட்டு விலகுறேன்.
அப்புறம் பிஜேபிக்கு ஏடிஎம்கே கூட்டணி bjp ஜெயிச்சிருச்சுன்னா நான் அரசியல் விட்டு ஒதுங்கிக்கிறேன்.
ஆனா இது உறுதியா இல்லாம இப்படி
இப்போ பிஜேபிக்கு ஏடிஎம்கே கூட்டணி இல்லையா?
ஏங்க, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எங்களுடைய அதிமுக உழைப்புல தாங்க அவங்க வெற்றி பெற்றாங்க. அந்த வாக்கு எண்ணிக்கிற அன்னைக்கு எனக்கு தான் தெரியும், நான் தனிப்பட்டதுல யாரையும் சொல்லலை. அந்த நிலைமையில எப்படி இருந்தாங்க, அந்த நேரத்தில் நீங்க ஜெயிப்பீங்க. ஏன்னா எங்களுக்கு கள நிலவரம் நாங்க தான் பார்த்தவங்க. இந்த இடத்துல வந்தா நம்ம ஜெயிப்போம், நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொன்னால் நான் தான். என்னுடைய சட்டமன்ற தொகுதி ஓட்டுன்றதை விட்டுட்டு அவங்க பக்கத்துல தான் நான் போய் நின்னேன். அதனால பிஜேபியில ஒரு கால் கனவு வேணா, அது கோயம்புத்தூர்ல ஜெயிப்பேங்கிறது கனவு. இது அதிமுக கோட்டை, தமிழகத்தில அதிமுகவின் கோட்டை எதிரானா நாங்க கொங்கு பெல்ட்ல இவங்க ஜெயிக்கிறதுன்னா என்ன அதிசயம்? ஒரு அதிசயம் நடக்காது. அவங்க நினைக்கிற என்ன மகாராஷ்டிரா ஒண்ணு வேணாம், உங்களால டெல்லியில ஒரு அசைவு அசைவிக்க முடிஞ்சதா? உங்களுடைய பித்தலாட்டத்தை சுப்ரீம் கோர்ட் தோல் உரிச்சு காட்டிட்டான். அது மாதிரி எங்களை நினைச்சிருக்காங்களா? ஒட்டியை மாத்துறீங்க, சீ சீல் போட்ட பேப்பரை மாத்துறீங்க, அதுக்குள்ள மூணு கவுன்சிலர் விலை கொடுத்து பேசுறீங்க. இப்படிப்பட்ட கட்சி அதிமுகவை பார்த்து எம்எல்ஏ வர்றாரு, செகண்ட் லீடர் வர்றாரு, ஒரு லீடர் வர மாட்டாங்க. பஞ்சு மிட்டாய்க்கு மாண்புமிகு நம்ம யாரு புதுச்சேரி கவர்னர் தமிழிசை தங்கபாண்டி தடை உத்தரவு போட்டால அந்த தடை உத்தரவு இங்கே தமிழ்நாட்டு வர்றதுக்குள்ள ஏதாவது பஞ்சு மிட்டாய் கொடுத்து ஏதாவது எம்எல்ஏ பார்க்கலாம்னு தேடிட்டு இருக்காங்க. இங்கே பஞ்சு மிட்டாய்க்கு வழி இல்லை, ஒரு டீ கூட வழி இல்லாம போவாங்களோ இல்லையா. அதிமுக தொண்டனை அவர்கள் அசைத்து கூட பார்க்க முடியாது. இது தைரியமா நாங்க சொல்றோம்.
அப்புறம் பிஜேபிக்கு ஏடிஎம்கே கூட்டணி இல்லைங்களா?
ஒட்டு இல்லையா?
கூட்டணி.
கூட்டணி இல்லைன்னு எங்க பொதுச் செயலாளர் பல முறை சொல்லிட்டாருங்க.
அரை மணி நேரம் பேசிட்டாரு.
அரை மணி நேரம் பேசி கூட்டணிங்கிறதே இல்ல, இப்ப இல்ல, எப்பவும் இல்ல.
அதாவது நேத்து l murugan ஒரு கடைசியில் ஒன்று சொன்னாரு, சின்ன குண்டா போடுறது தான் நாங்க பிளான் பண்ணோம், சின்ன குண்டு போடுறது தான் பிளான் பண்ணோம், ஆனா இன்னும் ஒரு வார காலம் தள்ளி போட்டதுக்கு அப்புறம் பெரிய குண்டா நிறைய பேர் இணைப்போம் அப்படின்னு இருக்காரு.
அதான் இதுக்கு என்ன பதில் சொல்றது?
அது ஒரு நம்பிக்கை தானே அவங்க சொல்றாங்க. அப்போ.
என்ன ஏன் நேத்து சேர்ந்துருக்க வேண்டிய உங்க நம்பிக்கை? நேத்து சின்ன குண்டுக்கே ஒரு ஆள் வரல, இனி பெரிய குண்டு என்ன பொக்ரான் அணுகுண்டு மாதிரி சொல்லி ஒரு எலெக்ஷனை நீங்க ஜெயிச்சீங்க, அது மாதிரி இங்கெல்லாம் ஜெயிக்க முடியாது தம்பி.
இல்ல இல்ல ஒரே
இது திராவிட.
மத்திய அமைச்சர் வந்து மத்திய அமைச்சர் அந்த கருத்துக்கு பொறுப்பேற்றுக்கு வர்றார்.
ஆ
மத்திய அமைச்சராக இருக்கிறவர் நாட்டினுடைய நூத்தி ஐம்பது கோடி மக்களினுடைய அமைச்சர் இப்படி ஒரு கருத்தை சொல்றாரு, அந்த கருத்துக்கு அவர் பொறுப்பேற்றுக் கொள்வேன் என்று சொல்லுவாரா? இந்த எங்களுடைய தலைமை நிலை செயலாளரையோ எங்க மாவட்ட செயலாளரையோ எங்கள் சட்டமன்ற உறுப்பினரையோ நான் கொண்டு வர்றேன்னு l murugan ஏத்துக்கிட்டாருன்னா அப்புறம் பேசலாம். சும்மா வதந்திகளை பேசிட்டு தெருவில் வரவன் பேசலாம். ஒரு நாட்டினுடைய மத்திய அமைச்சர் பேசுறாருன்னு உங்க கட்சியினுடைய லட்சணம் தெரியுது, அவ்வளவு.
நேற்று ஆள் கிடைக்காம தானே போயிட்டாங்க. பொட்டி படுக்கையில எடுத்து ப பல்லடத்தை போயிட்டாங்க. நீ அப்படியே போ, டெல்லிக்கு போயிட வேண்டியதுதான்.